தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2023ஆம் ஆண்டின் கடைசி சம்பவத்தை சீமான் தொடங்கியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு அது. நச்சுக்காற்று கசிவால் மக்களை பேராபத்திற்கு உள்ளாக்கிய எண்ணூர் கோரமண்டல் ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குகிறார் அண்ணன் சீமான் அவர்கள். எண்ணூர் கோரமண்டல் ஆலையிலிருந்து திடீரென நள்ளிரவில் வெளியேற நச்சுக்காற்று பரவியதால் அப்பகுதியில் இருந்த மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவசர அவசரமாக வெளியேறியதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான மக்கள் இன்னும் அந்த பாதிப்பிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் மீண்டு வர இயலாமல் தவிக்கின்றனர். இதைவிட பெரும் ஆபத்துக்கள் ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய பேரிழவை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சத்தால் எண்ணூர் மக்கள் வீதிக்கு வந்து கோரமண்டல் ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி கடந்த ஒரு வாரமாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மண்ணையும் மக்களையும் காக்கும் நம் மக்களின் போராட்டத்திற்கு வலிமை சேர்க்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாளை, அதாவது இந்த வருடத்துடைய கடைசி நாளாக இருக்கக்கூடிய 31/12/2023 காலை 10 மணி அளவில் எண்ணூர் பெரியகுப்பம் பகுதிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு போராடி வரும் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க இருக்கின்றார். உடன் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கேற்குமாறு தலைமை அலுவலக செய்திக்குறிப்பிலிருந்து வெளியாகிருக்க இந்த நிகழ்வு தான் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. வருடத்தின் கடைசி நாளில் கூட மக்களுக்கான போராட்டத்தில் நிச்சயமாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஓய்வின்றி உழைக்கக்கூடிய இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், அரிதிலும் அரிது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னென்னா, வருடத்தின் கடைசி நாள் கிட்ட வந்து இந்த விஷயத்தை பதிவு செய்கிறோம். இந்த வருடம் முழுக்க அத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காரு, கணக்கிலே அடங்காதது. அதில் பல விடயங்களில் வெற்றி பெற்றிருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. ஒரு ரெண்டு விஷயத்தை பதிவு செய்கிறேன். ஒன்று ரொம்ப ஃபயராக இருந்தது. அது எது அப்படின்னா, இந்த பேனா சிலை உடைப்பன் பேசிய ஒரு விஷயம். அண்ட் ரெண்டாவது ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, இந்த குறவர் குடி மக்கள், இது வரைக்கும் யாருமே கண்டுக்காமல் இருக்கிற அந்த மக்கள், அவர்களுக்காக பேச தயங்குற மக்களுக்காக போராடி அதில் வெற்றி கண்டிருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கும் மேலே இருளர் மக்கள் அப்படிங்கிற அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய மிக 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 ஒடுக்கப்பட்ட எளிய குடிகளுக்கு நாம் தமிழர் கட்சி துணை நிற்பது அப்படிங்கிறது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் பதியப்படுகிற ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பெரிய ஊடகங்கள் அதிகமாக அதை பற்றி பேசினாலும் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க நிச்சயமாக அதை பற்றி நம்ம பேசி பதிவு செய்தாகணும். இதை பார்க்கக்கூடிய மக்களிடம் ஒரு சின்ன அவேர்னஸாவது வந்துருச்சு அப்படின்னாலே அதுவே நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். உங்களுக்கு இந்த வருடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் செய்ததில் பிடித்த சம்பவம் எது அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க. நன்றி, வணக்கம்.